கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அனைவரும் தவக்காலத்தினுடைய நான்காவது ஞாயிறில் இருக்கின்றோம். இன்றைய வாசகங்களின் வழியாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து மனம் மாறி வா என்று அழைப்பு விடுக்கின்றார். சாம் என்கின்ற இளைஞன் தன்னுடைய கிராமத்தில் நல்ல பெயர் புகழோடு வாழ்ந்து கொண்டிருந்தான். மற்ற தாய்மார்களுக்கு இவன் மீது காழ்ப்புணர்ச்சியும் பொறாமையும் ஏற்பட்டது. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய பிள்ளைகள் ஏதேனும் ஒரு தீய பழக்கத்திற்கு அடிமைகளாக இருந்தார்கள். ஆனால் சாம் இடத்தில் எந்த விதமான தீய பழக்கமும் இல்லாமல் அவன் கோவிலுக்கு செல்வதிலும் பாவ சங்கீர்த்தனம் செய்வதிலும் பிறருக்கு உதவி செய்வதிலும் சிறந்து விளங்கினான். எனவே மற்ற தாய்மார்கள் இவனுக்கு எப்படியாவது ஒரு விதமான இழுக்கு பெயரை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பல்வேறு விதமான செயல்பாடுகளில் ஈடுபட்டார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு தாய், இவன் கோவிலுக்கு செல்லும் பொழுதெல்லாம் அந்த தாயினுடைய வீட்டை கடந்துதான் செல்ல வேண்டும். அப்படி செல்லுகின்ற பொழுதெல்லாம் இந்த தாய் தன்னுடைய சமையலறையில் சேமித்து வைத்திருந்த குப்பை கூளங்களை மாடி மீது நின்று அவன் மீது கொட்டி விடுவான் கொட்டி விடுவார். ஸோ இதே போலதான் எப்பொழுதுமே அவர் செய்து கொண்டே இருப்பார். இவனும் வீட்டுக்கு மீண்டும் சென்று குளித்துவிட்டு மீண்டும் ஒரு உடையை அணிந்து கொண்டு திருப்பலிக்கு செல்லுவான். இதை அந்த தாய் வழக்கமாக வைத்திருந்தார். ஒரு நாள் அவன் அந்த வீட்டை கடந்து செல்லுகின்ற பொழுது அந்த தாய் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்யவில்லை, என்ன ஆயிற்று என்று சொல்லி அந்த தாயை பார்ப்பதற்காக இவன் அந்த மாடி வீட்டிற்கு சென்றான். மேல் தளத்திலே அந்த தாய்க்கென்று ஒரு அறை ஒன்று இருந்தது. அந்த அறையில் சென்று பார்க்கின்ற பொழுது அந்த தாய் மிகவும் வேதனையோடு காய்ச்சலால் துன்புற்று கொண்டிருந்தார், படுத்த படுக்கையோடு இருந்தார். ஆனால் இந்த சாம் அவரை பார்த்து, நான் திருப்பலிக்கு செல்கிறேன், உங்களுக்காக ஜெபம் செய்கிறேன் என்று அவன் இந்த ஆறுதல் வார்த்தையை சொல்லுகின்ற பொழுது அந்த தாய் வெட்கி தலை குனிந்து தன்னுடைய தவறுக்காக சாமிடத்திலே மன்னிப்பு கேட்டார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலம் நம் ஒவ்வொருவரையும் மனமாறி நல்ல வாழ்க்கை வாழ அழைப்பு விடுக்கின்றது. இந்த தாயை போல நாமும் பிறருக்கு எதிராகவோ அல்லது கடவுளுக்கு எதிராகவோ செய்த குற்றங்களையும் குறைகளையும் நினைத்து பார்த்து மனம் வருந்தி நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகம் நாம் பல தடவை கேட்டிருப்போம். அதாவது ஊதாரி மைந்தனுடைய உவமையை இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உவமையை சொல்ல வேண்டும்? இன்றைய வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். இயேசு கிறிஸ்து வரி தண்டுவோரோடும் பாவிகளோடும் அமர்ந்து உணவு உண்கின்றார். இதை பார்த்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் அவரிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கின்றனர். இயேசு கிறிஸ்து ஏன் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உணவு உண்ட வேணும்? அவர் ஒரு தூய்மையானவர். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் ஏன் பாவிகளோடு ஒட்டி உறவாட வேண்டும், என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட ஒரு உவமையை சொல்லுகின்றார். அதாவது விண்ணக தந்தை மிகவும் அன்பானவர். அப்படி அன்பானவர் அனைவரையும் சமமாக நடத்துகின்றார். அதிலும் குறிப்பாக கடவுள் பாவிகளையே தேடி வந்தார். பாவிகள் மனமாறுவதில் தான் கடவுள் மகிழ்ச்சி கொள்கிறார் என்கின்ற உண்மையை அவர் எடுத்து கூறுகின்றார். அதை எடுத்து கூறும் விதமாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு உவமையை அவர் கூறுகின்றார். இந்த உவமையும் நம்மளுடைய நம்முடைய ஆதி பெற்றோர் செய்த பாவமும் ஒன்றாக ஒத்து போகின்றன. எப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் ஏதேன் என்னும் தோட்டத்திலே இருக்கின்ற பொழுது கடவுளோடு ஒரு நட்புறவில் இருந்தார்கள். ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அதில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு எந்த விதமான துன்பமும் தொந்தரவும் ஏற்படவில்லை. ஆனால் அவர்கள் எப்பொழுது கடவுளுடைய கட்டளையை மீறுகின்றார்களோ அப்பொழுதுதான் அவர்கள் பாவத்தையே செய்கின்றார்கள். அதே போன்றுதான் இந்த ஊதாரி மைந்தனும் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இதனுடைய பின்னணியை விவிலிய அறிஞர்கள் சுட்டி காட்டுகின்றனர். யூத சமுதாயத்தில் சொத்தை பிரித்து கொள்ளும் வழக்கம் எப்பொழுது உருவாகிறது என்று சொன்னால், அந்த சொத்தை சம்பாதித்த தந்தை இருக்கின்ற பொழுது அந்த சொத்து பகிர்ந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகின்றது. அப்படி இல்லை, மாறாக அந்த சொத்தை சம்பாதித்த தந்தை இறந்த பிறகுதான் அந்த சொத்தானது பிரித்து கொள்ள பிரித்து கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இங்கு பாருங்க, தந்தை உயிரோடு இருக்கின்ற பொழுதே இளைய மகன் வந்து தன்னுடைய தந்தையிடத்திலே அவன் கேட்கின்றான், எனக்குள்ள சொத்தை எனக்கு கொடுத்து விடும் என்று சொல்லி கூறுகின்றான். அன்பிற்குரியவர்களே, இங்கு நாம் இரண்டு விதமான கதாபாத்திரங்களை பார்க்கின்றோம். அதாவது ஊதாரி மைந்தனாக இருக்கக்கூடிய இளைய மகன், இவன் வந்து என்ன பண்றான் பார்த்தீங்கன்னா, இந்த உலகப்போக்கிலே உலகத்தில் உள்ள எல்லா ஆசைகள் மீதும் அவன் எல்லா ஆசைப்படுகின்றான். அதன் நிமித்தமாக அவன் தன்னுடைய தந்தையின் அன்பை முற்றிலுமாக புறக்கணித்து தந்தையை விட்டு அவன் பிரிந்து செல்லுகின்றான். இதே போன்றுதான் ஆதாமும் ஏவாளும் கடவுளை விட்டு பிரிந்து சென்றதால் பாவம் செய்தார்கள். இங்கு இந்த இளைய மகன் தன்னுடைய தந்தையை விட்டு பிரிந்து செல்கின்றான். இதன் நிமித்தமாக அவன் தொலைதூர பயணம் மேற்கொள்ளுகின்றான். அங்கு சென்றவன் தன்னுடைய சொத்துக்களை அவன் பாழாக்குகின்றான். தாறுமாறாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்கின்றான். ஊதாரி மைந்தனாக அவன் மாறுகின்றான். ஆனால் பாருங்க, அவன் திரும்பி வருகின்ற பொழுது திரும்பி வருகின்ற பொழுது அவனுடைய தந்தை அவனை கட்டி அணைத்து அவனுக்கு முத்தமிட்டு அவனுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தையும் அணிவித்து அவனுக்கு அழகு பார்க்கின்றார்.
இந்த இடத்திலே நாம் பார்க்கின்றோம், விவிலியம் ஒருபொழுதும் சொன்னது கிடையாது. அதாவது அந்த தந்தை தன்னுடைய மகன் தன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார் என்று சொல்லி அழுதார் என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த தந்தை கண்டிப்பாக அழுதிருப்பார். அந்த அழுததன் நிமித்தமாகத்தான் அவனை தொலைதூரத்தில் பார்த்த பிறகே அவன் அவர் மகிழ்ச்சி கொள்ளுகின்றார். என்னுடைய இறந்து போன மகன் உயிரோடு வந்திருக்கிறான், மனமாறி வந்திருக்கிறான் என்று சொல்லி அவனை நாடி சென்று ஓடி சென்று அவ அவனை கட்டி அணைத்து முத்தமிடுகின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இதுதான் தந்தையுடைய அன்பு. இந்த தந்தையுடைய அன்பு தான் இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு வெளிப்படுத்துகின்றார். இயேசு கிறிஸ்து கடவுளை பற்றி இந்த உலகத்திற்கு எடுத்து கூறினார். அதாவது நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் அழ வேண்டியவர்களோடு அழ வேண்டும். துடிக்க தருணத்தில் இருக்கின்ற பொழுது அவர்களோடு சேர்ந்து நாமும் துடிக்க வேண்டும். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்ராயல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக துன்புற்ற பொழுது கடவுள் அவர்கள் மீது பரிவு கொண்டார், இரக்கம் கொண்டார், அவர்களுக்காக துடி துடித்தார், அவர்களுக்காக வேதனைப்பட்டார், அவர்களுக்காக துன்பத்தை கையில் எடுத்துக்கொண்டார். அது நிமித்தமாகத்தான் மோசேவை அவர்களுக்கு அனுப்பி வைத்தார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அதே ஆண்டவர் இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர் என்பதை இயேசு கிறிஸ்து இந்த உவமையின் வழியாக எடுத்து கூறுகின்றார். இந்த தந்தை விண்ணக தந்தையாக இருக்கிறார் என்பதையும் எடுத்து கூறுகின்றார். இப்ப இந்த தந்தை தன்னுடைய மகனை பார்த்த பிறகு ஓடோடி சென்று அவனை கட்டி அணைத்து அவனுக்கு அனைத்தையும் அவர் அணிவித்து மகிழ்கின்றார். கடவுளும் நம்மை இப்படித்தான் அணிவிப்பார். ஒரு நாள் நாம் நம்முடைய பாவங்களையும் குற்றங்களையும் நாம் நினைத்து பார்த்து மனம் வருந்தி அவரை நாடி சென்று வருகின்ற பொழுது கடவுள் நம்மையும் ஒரு நாள் இப்படித்தான் அவர் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வார். இரண்டாவது உடைய இரண்டாவது கதாபாத்திரம், அதாவது மூத்த மகனுடைய மனநிலை இப்படித்தான் இருக்கின்றது. அவன் ஒரு நல்ல மகனாக இருக்கின்றான். ஆனால் அவன் இப்படியாக நினைக்கின்றான், நான் ஒரு அடிமை போல உங்களோடு இருந்தேனே, நீங்கள் எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கூட கொடுக்கவில்லை, மாறாக உம்முடைய இந்த மகன் மீண்டும் வந்து விட்டான் என்று சொல்லி அவனுக்காக கொடுத்த கன்றை அடித்து விட்டீர்களே, எனக்காக நீங்கள் ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை கூட என்னுடைய சக நண்பர்களோடு மகிழ்ந்து இருக்க கொடுக்கவில்லை என்று சொல்லி ஆதங்கப்படுகின்றான். எங்கே இவனுடைய மனநிலையை நாம் பார்க்கின்றோம். எங்கே அவன் வந்த பிறகு அவனுக்கு மீண்டும் என்னுடைய சொத்திலிருந்து பங்கு கொடுத்து விடுவாரோ என்கின்ற மற்றொரு மனநிலையும் அவனுக்குள் இருக்கின்றது. அவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஒருவர் மற்றவர் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுதுதான் நம்முடைய உள்ளத்திலோ அல்லது இல்லத்திலோ மகிழ்ச்சியும் சமாதானமும் எப்பொழுதும் நிறைந்திருக்கும். ஆனால் இந்த மூத்த மகன் அப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்குள் வராமலே இருக்கின்றான். கடைசியாக பார்க்கின்றோம், அந்த நிகழ்விலே அவர்கள் உண்டார்களா, அந்த மூத்த மகன் அவனை ஏற்றுக்கொண்டானா என்கின்ற ஒரு கேள்வி நமக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய முழு மனதோடு நாம் செய்கின்ற தவறுகள் அனைத்திலுமிருந்தும் நம்மை ஏற்றுக்கொள்பவராக இருக்கின்றார். ஆனால் நாம் ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொள்கின்றோமா? இந்த முதல் கதாபாத்திரத்திலே தந்தை மகனை ஏற்றுக்கொண்டார். அதாவது கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்கின்றார். ஆனால் நாம் இந்த இரண்டாவது கதாபாத்திரத்திலே சக மனிதர்களை ஏற்றுக்கொள்கின்றோமா? மூத்த மகன் தன்னுடைய தம்பியை ஏற்றுக்கொள்ள அவன் மறுத்தான். அன்பிற்குரியவர் சகோதர சகோதரிகளே, நாம் நம் நம்முடன் பிறந்த சக உறவுகளை, சக சகோதர சகோதரிகளை அவர்களுடைய பாவத்திலிருந்தோ அல்லது அவர்கள் பண்ணு அவர்கள் செய்கின்ற சின்ன சின்ன தவறுகளிலிருந்தோ நாம் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற பொழுது விண்ணக தந்தை நம்மை ஏற்றுக்கொள்வார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இங்கு நான் உங்களுக்கு குறிப்பிட இருக்கின்ற ஒரு நிகழ்வு, அதாவது தொலைதூர பயணம் என்றால் என்ன? இந்த தொலைதூர பயணம் என்று சொல்லுகின்ற பொழுது உன்னை சுற்றி ஒரு வெறுமை மனசுக்குள்ளே ஏற்படும். அதுதான் தொலைதூர பயணம். வறுமையும் உம்மை நோக்கி வரும், அதுதான் தொலைதூர பயணம். நீ அன்புக்காக பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றாய், ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் அதுதான் தொலைதூர பயணம். எனக்கு இவங்க அன்பு காட்டுவாங்க, அவங்க அன்பு காட்டுவாங்க என்று சொல்லி நாம் நினைக்கின்ற பொழுது நாம் எங்க போறோம்? ஒரு தொலைதூர பயணம் போல, இந்த ஊதாரி மைந்தனை போல செல்லுகின்றோம். ஆனால் நாம் அன்பை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு சின்ன மறுப்பு, எதிர்ப்பு வருகின்ற பொழுது உனக்கு மூக்கு மேல கோபம் வருதா? மேலும் நீ உடைந்து போகிறாயா, நொறுங்கி போகிறாயா? இதுதான் வந்து தொலைதூர பயணம். உனக்கு வருகின்ற சவால்களை சந்திக்க உனக்கு பயம் இருக்கிறதா, அல்லது உன்னுடைய மனதிலே பலம் இருக்கிறதா? அப்படி இல்லாத பட்சத்தில் தான் நாம் தொலைதூர பயணத்தை மேற்கொண்டவர்களாக இருக்கின்றோம். நாம் எப்பொழுது குடிப்பழக்கத்திற்கோ போதை பழக்கத்திற்கோ அல்லது தவறான உறவு முறைகளில் ஈடுபடுகின்றோமோ அப்பொழுதுதான் நாம் அதற்கு அடிமைகளாக மாறுகின்றோம். அப்பொழுதுதான் நாம் தொலைதூர பயணத்திலே இருக்கின்றோம். நாம் எப்பொழுது அந்த தொலைதூர பயணத்தை விடுத்து கடவுளை நோக்கி வரக்கூடியவர்களாக இருப்போம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலம் நம் ஒவ்வொருவரையும் கடவுளை நோக்கி வர சொல்லியும், மீண்டும் நம்முடைய சக மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களையும் அவர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை மன்னித்து வாழ்கின்ற பொழுது நம்முடைய உறவு மென்மேலும் அது துளிர்த்திடும். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்திலே கடவுளுக்கு எதிராகவும் நம்முடைய சக மனிதர்களுக்கு எதிராகவும் நாம் செய்கின்ற சிறிய சிறு தவறுகளுக்காகவும் குற்றங்களுக்காகவும் பாவங்களுக்காகவும் மனமருந்தி மனம் மாறி இறைவனிடம் வருகின்ற பொழுது அவர் நம்மை ஏற்றுக்கொள்கிறார் என்கின்ற மனநிலையோடு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து இறைவனுக்கு சாட்சி புரிய தொடர்ந்து ஜெபிப்போம் இந்த தவ நாட்களிலே.